வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டத்தில் வந்து சோளங்காபாளையத்தில் வந்து ஒரு கடைக்கு சாப்பிட வந்திருக்கோம். ஏன்னா இந்த சோளங்காபாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் இருக்குது. எஸ்கேஎம், அப்புறம் வந்து இங்கே கோரல் வைண்டிங்கு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் தான் பண்ணுவாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மெஸ்ஸில் மட்டும்தான் வந்து குறிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த குமரன் மெஸ்ஸுன்னு சொன்னாவே இந்த ஏரியாவில் வந்து தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மெஸ்ஸு ஃபேமஸ்ஸு. நம்ம இப்போ நம்ம வந்து இப்போ அங்கே தான் சாப்பிட போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்னென்ன இருக்குது, என்னென்ன டிஷ் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் சாப்பாடு தான் ஸ்பெஷலு. அதையும் காட்டுற ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக.
மக்களே, இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து வெறும் 18 கிலோமீட்டர் தான். அது இல்லாமல் இங்கே நிற்கிதில்ல இந்த காரெல்லாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பிட வந்திருக்காங்க. இது எப்பயுமே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குங்க. நான் வரும்போது போகும்போதெல்லாம் பார்ப்பேன், சரியான கூட்டமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 90 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு தராங்க. நீங்களே பாருங்கள், இங்கே எவ்வளோ கூட்டம், செம்ம கூட்டமாக இருக்குது இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் சாப்பாடு தான். அன்லிமிட்டெட் சாப்பாடு, அதுவும் இல்லாமல் வீட்டு முறையில் செஞ்சு தராங்க. அதுவும் வீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். அதுக்கு அந்த காரணத்துக்காக மட்டும்தான் இங்கே இருக்கிற எல்லாருமே வராங்க இந்த கடையை தேடி. நம்ம பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு வந்திருக்கோம். அப்பயே பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குது. அதுவே நேரம் 1 மணிக்கெலாம் வந்திருந்தா உள்ளேயே வந்திருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு சொல்லியிருக்கோம். சாப்பாடு சில்லியும் சொல்லியிருக்கோம். சாப்பாடு எனக்கும் இப்போ கேமராமேனுக்கும் சில்லி சொல்லியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 பொரியல் வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கூட்டும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொரியலும் வச்சுருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா அடுத்து அப்பளமும் கொடுத்துருக்காங்க. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பும், வேற என்ன இருக்குது, மீன் குழம்புங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சாம்பாரில் ட்ரை பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது. வீட்டில் செய்வாங்கல்ல அதே மாதிரி இருக்குது.
உண்மையா ஒர்த்து சூப்பரா இருக்கு. வீட்டுல எப்படி இருக்கும், வீட்டுல வச்சா எப்படி வைப்போம், அதே மாதிரி கரெக்டா வச்சிருக்காங்க. புளியெல்லாம் ஊத்தி சூப்பரா இருக்கு உண்மையா.
சாம்பார் பாருங்களேன் எவ்வளோ திக்காக இருக்குது. நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த தண்ணி மாதிரி இருக்கும். எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையாக. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கடையில், குமரன் மெஸ்ஸில்.
மக்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ட்ரை பண்ணிடலாம். மீன் குழம்பு பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சுங்க இது மாதிரி கெட்டியாக மீன் குழம்பு சாப்பிட்டு. செம்மையாக இருக்குடா டேய். ரசமும் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், வயிறு நம்பிருச்சு. அவ்வளோதான், போதும். மோர் சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். ப்ரோ மோர் கொண்டாங்க ப்ரோ, மோர். அப்பளம் பார்த்தீங்கன்னா கடைசியாக மோரில் சாப்பிட்லான்னு வச்சுருந்தேன்.
கூச்சம்லாம் பார்க்கக்கூடாது, நமக்கு வேணும், நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
கேமராமேனும் ரொம்ப நேரமாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அவனும் சில்லி சாப்பிட்றன்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தான். சாப்பிட்டோம். சில்லி நல்லா இருக்காடா? ஆ நல்லா இருக்கா? பார்த்தாவே சாப்பிடணும் போல இருக்கு. ஆனால் வயிறு நம்பிருச்சு. நல்லா இருக்காடா சாப்பாடு? ஒரே ஒரு பீஸ் மட்டும் ஆசைக்கு மட்டும் சாப்பிட்டுக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 3 மணி ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா வரும்போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இன்னும் கூட்டம் குறையாம வந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க குவாலிட்டி, அது இல்லாமல் அளவும் பார்த்தீங்கன்னா மிச்ச கடைகளோட எச்சா தராங்க. ஏன்னா 90 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடுங்கிறது கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அது பார்த்தீங்கன்னா வீட்டு முறையில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இங்கே வந்து அதிகமாக வர்றாங்க. பாருங்க மணி 3, 3:15 தான் ஆக போகுது. ஆனால் பாருங்க கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா. இன்னும் வெளியெல்லாம் நிறைய கார் நின்றுட்டு இருக்கு.
நம்ம 2 சாப்பாடு வாங்கியிருந்தோம், அப்புறம் 2 சில்லி வாங்கியிருந்தோம். சாப்பாடுக்கு 90 ரூபா, அன்லிமிட்டெட் சாப்பாடுக்கு 90 90 180, சில்லி பார்த்தீங்கன்னா 100, மொத்தம் பார்த்தீங்கன்னா 280 ரூபாயிலேயே முடிஞ்சுக்கிச்சு. போலாமாடா? போதுமா? ஏதாச்சும் வாங்கிக்கிறியா? போதும்ல? எல்லாம் அவங்க எடுத்துப்பாங்க. ஓகே ப்ரோ, வரேன் ப்ரோ. இந்த அமௌண்ட் கொடுத்துரு. ஆ, கை கழுவிட்டு வா. அக்கா ஓகேங்கக்கா, வரேங்க்கா. நல்லா இருந்துச்சுங்கக்கா. ஆ, நான்
நல்லா இருந்துச்சுங்களா? மோனோ ஸ்பெல்லிங் சொல்லுங்க. MONOவா?
MONUங்கக்கா.
NU.
ஆ, NU.
சரி, நான் MONU NO.
சரி சரி, World. ஆ,
எந்த ஊருங்க?
இந்த இங்கே ஊஞ்சல் வருங்கக்கா.
ஊஞ்சலூரா?
ஆ ஆமாம். சரிங்கக்கா, உண்மையாக நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சரி.
கடை எப்போ வைப்பீங்கக்கா? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஹாஃப் டேங்களா?
மட்டும் ஹாஃப் டே மட்டும். மற்ற எல்லா நாளும் காலையில் 7:30 டு நைட்டு 10:30.
ஆ சரி சரிங்கக்கா, ஓகேங்கக்கா. அண்ணன் நம்பர் கீழே கொடுத்துட்றேன்.
சரி.
ஆ ஓகேங்கக்கா. அண்ணன் பேர் என்னங்கக்கா?
மகேஷ்.
மகேஷ்குமார். ஓகேங்கக்கா, thanks. உண்மையாக ஒர்த்து. நான் வந்து சாப்பிடாம இந்த நான் வந்து தெரியாமல் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து இப்போ நான் வந்து இது நல்லா இருக்கு அப்படின்னு சும்மா வீடியோக்காக சொல்லிட்டுனா வைங்களேன், அப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்டோன்னே உடனே நான் தான் உங்களுக்கு ஞாபகம் வருவேன். ஞாபகம் வந்து என்ன நினைப்பீங்க, சும்மா வீடியோக்காக பாரு எப்படி சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லை. அதுக்காக தான் நான் வந்து முன்னாடியே ஒரு டைம் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக ஒர்த்து. ஏன்னா எடுத்தோன்னே எதுவும் சொல்லிடக்கூடாது, தெரியாமல் சொல்லிடக்கூடாது. உண்மையாக வீட்டில் எப்படி செய்வோம் அந்த முறையிலேயே இருக்குது. வீட்டில் நம்ம எப்படி அப்படியே இந்த குழம்புக்குள்ள அப்படியே அரைச்சி அரைச்சி செய்வோம்ல, மசாலா தூள் அது மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ணாமல், அது மாதிரியே உண்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ போடுறேன். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.